பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
போகி போச்சு பொங்கலும் வந்துச்சு டும் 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 டும். போகி போச்சு பொங்கலும் வந்துச்சு டும் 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 டும். போகி போச்சு பொங்கலும் வந்துச்சு டும் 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 டும்.
ஹே பிள்ளைங்களா, ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல.
ஆமாங்கா. போகி போச்சு பொங்கலும் வந்துச்சு டும் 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 டும். போகி போச்சு பொங்கலும் வந்துச்சு டும் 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 டும். போகி போச்சு பொங்கல் வந்துச்சு டும் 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 டும்.
என்ன செல்வி, புள்ளைங்க என்ன சொல்றாங்க?
போகி பண்டிகை கொண்டாடிட்டு பொங்கல் பண்டிகைய பாட்டு பாடி சந்தோஷமா வரவேற்கிறாங்க.
நாமளும் சின்ன பிள்ளைங்களா இருந்தப்போ இப்படிதானே ஆடி பாடிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா, அதுவும் நமக்கு வீட்ல மேளம் வாங்கி கொடுத்ததும் எப்பதான் போகி வரும், எப்பதான் பழைய பொருட்களை கழிச்சு மேளம் கொட்டி கொண்டாடலாம்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போமே.
ஆமா ஆமா, போகி அன்னைக்கு விடியற்காலையில பழைய பொருட்கள் எல்லாம் கழிச்சிட்டு வாசலெல்லாம் மெழுகி அழகா வண்ணக்கோலம் போட்டு நாம ஒருத்தருக்கொருத்தர் வாழ்த்து சொல்லிக்கிறதும், அம்மா செய்த பலகாரங்களை தோப்புல உட்கார்ந்து பகிர்ந்து சாப்பிடுறதும் மறக்க முடியாத அனுபவமாச்சே.
அட வெண்பா, வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறீங்களா? வீடு புதுசா பளிச்சுன்னு இருக்கே. திண்ணையிலையும் படிக்கட்டுலையும் மாக்கோலம் போட்டு வீட்டைய பிரமாதமா மாத்திட்டியே.
ஆமா செல்வி, பழசெல்லாம் கழிச்சிட்டு அடுத்ததா வாழ்க்கையில புதுசா வரவேற்கணும்ல. ஏன் செல்வி, உள்ளதான் வாயேன், வெளியவே நின்னு பேசிட்டு இருக்க?
இல்ல வெண்பா, கதிரண்ணன் கிட்ட 2 கட்டு கரும்பு சொல்லணும். இப்பவே சொன்னாதான் காலையில சூரியன் வாரதுக்குள்ள கரும்பு வீடு வந்து சேரும். அதான் போயிட்டு இருக்கேன்.
கதிரண்ணன் தோப்பு கரும்பா? நினைச்சாலே ருசிக்குதே. ஆமா செல்வி, உங்க வீட்ல இருந்து அப்படியே போனா கதிரண்ணன் வீடு இன்னும் பக்கமாச்சே. இப்படி வந்தா இன்னும் சுத்துதானே?
அது உண்மைதான். இப்படி வந்தா உன்னை பார்த்து ரெண்டு ஒரு வார்த்தை பேசலாம் பாரு.
அப்படின்னா உனக்கு என்கிட்ட சொல்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அப்படிதானே?
உனக்கு தெரியாதது இல்ல. போகி பண்டிகைனா தேவையில்லாத குப்பைகளை கழிக்கிறது மட்டும் இல்ல, மனசுல இருக்கிற தேவையில்லாத அழுக்கையும் போக்குறது.
சரிதான் புள்ள, அத இப்ப எதுக்கு சொல்ற?
நீ சொல்லியும் அன்னைக்கு ஆத்துக்கு வராதது தப்புதான். இதுக்கு போய் சரசு கிட்ட கோவிச்சுக்கிட்டு பேசாம இருந்தா எப்படி?
அட செல்வி, சரசு கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கும் என்னவோ போலதான் இருக்கு. இந்த நல்ல நாள்ல அவளை பார்த்து வாழ்த்து சொல்லி பழையபடி பேசிக்கிறோம், சரிதானே?
ரொம்ப சந்தோஷம் வெண்பா. அட, பலகாரம் வாசம் ஆள தூக்குதே.
அம்மா உள்ள பலகாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மகிழ்ச்சியான நேரத்துல நீயும் வந்து என் கூட பலகாரம் சாப்பிடு. உள்ள வா.
ஆனா நேரம் ஆகுதே வெண்பா.
அதெல்லாம் பரவாயில்ல, உள்ள வா, இப்படி உட்காரு, நான் பலகாரம் எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்கம்மா.
என்ன வெண்பா, அம்மா என்ன சொன்னாங்க?
வானொலியில ஒளிபரப்பாகிற விவசாய நிகழ்ச்சிய அப்பா கேட்டு வைக்க சொன்னாங்க. அதான் அம்மா நினைவுபடுத்துறாங்க.
அட ஆமா, நானும் இன்னைக்கு நிகழ்ச்சியை கேட்டுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் அமைத்தலும் அதன் முக்கியத்துவமும் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய மனையியல் தொழில்நுட்ப வல்லுநர் த.மார்கரெட் அவங்க எடுத்து சொல்றாங்கல்ல.
ஆமாம் புள்ள, இதோ வானொலிய வைக்கிறேன், விவரத்தை கேட்டுப்போம்.
இன்றைய காலகட்டத்தில் ரசாயன உரங்கள் மூலமாக விளைவிக்கப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். சுற்றுச்சூழல் மாசு நிறைந்த ஒரு சூழ்நிலை வாழுகிறோம். அதிகப்படியான வேலை இப்போ இருக்க காலகட்டங்களில் எல்லாருக்குமே இருக்குது. இதனால நமக்கு அதிக மன அழுத்தம் இருக்குது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா ரெஸ்டே இல்லாமல் ஓய்வின்மை போன்றவற்றால் பெரும்பாலானோருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. நம்மளில் பெரும்பாலானோர் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ருசிக்கு காட்டுற இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் விஷயத்தில் காட்டுறதில்ல. ஊட்டச்சத்து நிறைந்த சரிவிகித உணவு எதுக்கு அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாகவும் திறம்படவும் செயல்பட சரிவிகித ஊட்டச்சத்து அவசியம். இந்த சமநிலை பாதிக்கும் போது நோய்கள், தொற்றுகள், சோர்வுகள், செயல்திறன் குறைவு போன்றவை ஏற்படுகின்றன. இந்தியாவில் சர்க்கரை நோய், இதய நோய்கள், உடல் பருமன் அதிகமாக இருக்கிறதுக்கு சரிவிகித ஊட்டச்சத்து உணவை எடுத்துக்கொள்ளாதே முக்கிய காரணம். மாவுசத்து, புரதம், நார்ச்சத்து, கொழுப்பு என 4 கூட்டணிகளோட கலவையே சமசீரான உணவு. கொழுப்பு, புரதம், கார்போஹைட்ரேட் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ஆற்றலை மட்டும்தான் தருது. நார்ச்சத்து செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்பட உதவுது. உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க சத்தான சமச்சீரான உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளணும். உடலோட தேவையின் அடிப்படையில் ஊட்டச்சத்துக்கள் வந்து 2 வகையாக பிரிக்கப்படுது. பெரிய ஊட்டச்சத்துக்கள், சிறிய ஊட்டச்சத்துக்கள். பெரிய ஊட்டச்சத்துக்கள் எதில் அடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள், அதில் வந்து புரதம், கொழுப்பு இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய ஊட்டச்சத்துக்கள். பெரிய ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு அதிக அளவில் தேவைப்படுது. உடல் வேலை செய்யறதுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. நம்மளோட உடல் வளர்ச்சிக்கும் எரிசக்தியாகவும் இவை வந்து நமக்கு செயல்படுகின்றன. விட்டமின் மற்றும் தாது பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சிறிய ஊட்டச்சத்துக்கள். இவை வந்து உடம்புக்கு கொஞ்சம் அளவே, சிறிய அளவே தேவை. இது உடல் இயக்கத்துக்கும் அதனை பாதுகாக்கவும் மிக மிக அவசியம். நமது உணவில் ஊட்டச்சத்துக்கள் அல்லாத பிற பொருட்களை வாசனை, ருசி, செரிமானத்துக்காக சேர்க்கிறோம். பூண்டு, சீரகம், வெந்தயம் போன்ற பொருட்கள் ஊட்டச்சத்துக்கள் ஆகாது. ஆனால் இந்த பொருட்கள்ல வாசனை மட்டுமின்றி சில மருத்துவ குணங்களும் அடங்கியுள்ளன. வீட்டு காய்கறி தோட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டோட பின்புறத்தில் சமையல் அறையில் நம்ம வந்து அன்றாட செலவுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி, வீணாகிறத வந்து அதை வந்து எஃபெக்டிவாக நம்ம வேஸ்ட் ஆகாமல் சுற்றுச்சூழல் பாதிக்காத அளவுக்கு நம்ம வந்து பழங்கள் மற்றும் காய்கறிகளை வளர்க்குறத தான் நம்ம வீட்டு காய்கறிகள் தோட்டம்னு சொல்கிறோம். இந்த வீட்டு காய்கறி தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு காய்கறி தோட்டம், ஊட்டச்சத்து தோட்டம், மாடி தோட்டம் அப்படின்னு நமக்கு பல்வேறு பெயர்கள் இப்போ கொடுத்துருக்காங்க. வீட்டு காய்கறி தோட்டத்தோட பயன்கள் பார்த்திங்கன்னா அதிக ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள் கிடைக்கும். நச்சு இல்லாத பழம் மற்றும் காய்கறிகளை உற்பத்தி செய்யலாம். காய்கறிகள் வாங்குவதற்கு ஆகும் செலவை குறைக்க முடியுது. வீட்டு காய்கறி தோட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் காய்கறிகள் கடைகளில் வாங்குறதை விட சுவையாக இருக்கும். வீட்டு காய்கறி தோட்டத்திலேருந்து விளையக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். சமையலறையில் வீணாகக்கூடிய நீர் மற்றும் பொருட்களை உபயோகமாக பயன்படுத்த முடிகிறது. உடலுக்கும் மனதுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான உடற்பயிற்சி ஆகும். இது எப்படி நம்ம அமைக்கிறது, இதுக்கு தேவையான இடத்தேர்வு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய வெட்ட வெளி பகுதிகளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீர் ஆதாரமுள்ள பகுதிகளை யூஸ் பண்ணிக்கலாம். நிலத்தோட அளவு வந்து நமக்கு சின்னதோ பெருசோ அது எல்லாமே செவ்வகமோ சதுரமோ இருக்கிற அளவுக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கலாம். வீட்டில் உள்ளவங்களோட எண்ணிக்கையை பொறுத்து, எத்தனை நபர்கள் இருக்காங்கங்கிறத பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம். வீட்டு காய்கறிகள் தோட்டத்துக்கு ஏற்ற பயிர்கள் பார்த்திங்கன்னா பழங்கள், நம்ம அந்தந்த சீசனில் சாப்பிடக்கூடிய பழங்களான மா, வாழை, சப்போட்டா, கொய்யா, பப்பாளி, எலுமிச்சை, நெல்லி, மாதுளை இவை எல்லாமே நம்ம வளர்க்கலாம் தாராளமாக. காய்கறிகள் அந்தந்த சீசனில் நம்ம டெய்லி பரிந்துரைக்கப்பட்ட காய்கறிகள் எவ்வளோ சாப்பிடணுமோ அது எல்லாமே எடுத்துக்கிற மாதிரி பிளான் பண்ணி தக்காளி, கத்தரி, மிளகாய், வெங்காயம், வெண்டைக்காய், பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய், அவரை, பீட்ரூட், முள்ளங்கி, கருவேப்பிலை, முருங்கை, தட்டைப்பயிறு, கொத்தவரை, மரவள்ளிக்கிழங்கு இது போன்ற காய்கறி பயிர்களையும் நம்ம வளர்க்கலாம். நறுமண பயிர்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள், கொத்தமல்லி, வெந்தயம் இதுகளை நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம் தாராளமாக. மருத்துவ பயிர்கள் பார்த்திங்கன்னா கற்றாழை, வசம்பு, வல்லாரை, புதினா, துளசி, தூதுவளை, ஓமவல்லி, கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி, வெட்டிவேர் இவை எல்லாமே எளிதாக வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய மருத்துவ பயிர்கள். மலர்கள் வந்து நமக்கு அன்னன்னைக்கு தேவையான ரோஜா, செம்பருத்தி, மல்லிகை, அரளி இதெல்லாமே நம்ம வளர்க்கலாம். காய்கறி தோட்டத்தோட வரைபடம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வேலி வந்து நம்ம வசதிக்கு தகுந்தாப்புல கம்பி வேலியும் அமைக்கலாம், இல்லைன்னா எளிதாக அகத்தி போன்ற உயிர் வேலிகளும் அமைக்கலாம். பல்லாண்டு பயிர்களான மா, சப்போட்டா, எலுமிச்சை, நெல்லி மற்றும் முருங்கை போன்ற பயிர்களை வந்து தோட்டத்தோட ஓரப்பகுதிகளில் நிழல் விழாத வகையில் வந்து நம்ம நட வேணும். கட்டாயம் ஒரு உரக்குழி வேணும். வீட்டு காய்கறி தோட்டத்துக்கு நம்ம வீட்டில் சமையலில் கிடைக்கக்கூடிய வேஸ்டெல்லாம் கொட்டி அதை வந்து மக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் பயனுள்ள வகைகளை இந்த காய்கறி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு உரக்குழியை வந்து அமைக்கணும்.
வேலியோட 4 ஓரங்கள்லையும் சுரை, பாகல் மற்றும் புடலை போன்ற பயிர்களை படர விடுற அளவுக்கு நம்ம வந்து செய்யணும் அமைப்புகளை. சில பயிர்களை நேரடியாக விதைக்கலாம். கீரை விதை, சுரை, பாகல் மற்றும் புடலைங்களை. சில பயிர்கள் வந்து நேரடியாக விதைச்சி மறுபடியும் நம்ம தேவையான இடத்துல வந்து நடவு பண்ணலாம். தக்காளி, கத்தரிக்காய், மிளகாய் மற்றும் வெங்காயம். காய்கறி தோட்டத்தை வந்து நம்ம எப்படி பயிர் பண்ணலாம் வருஷம் ஃபுல்லாக கிடைக்கிற மாதிரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பயிரிடும் பரப்பை வந்து சமமாக பிரித்து தொடர்ச்சியாக எப்படி நம்ம காய்கறி நமக்கு வருஷம் ஃபுல்லாக கிடைக்கலாம் அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து தோட்டத்தை அமைக்கணும். தேவையான அளவு அங்கக உரங்களை அடிக்கடி இட்டு மண்ணோட வளத்தை கட்டாயம் பாதுகாக்கணும். அப்போதான் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். ஒவ்வொரு பாத்திக்கும் பாசனம் கட்டாயம் அமைக்கணும். வேஸ்ட் வாட்டரை யூஸ் பண்ணியே. பயிரிடும் பருவம் பார்த்தீங்கன்னா ஜூன், ஜூலை, செப்டம்பர், அக்டோபர் இதெல்லாமே சிறந்த காலங்கள். நம்ம இதில் பெருசாக பூச்சி மருந்தெல்லாம் தெளிக்காதனால ஒரு தேன் கூடு பெட்டியை நம்ம அமைச்சோம்னா போதுமான அளவு மகரந்த சேர்க்கையும் கிடைக்கும். நமக்கு வீட்டிலேயே சுத்தமான தேன் கிடைக்கும். நச்சு மருந்துகள் தெளிப்பதை கட்டாயம் தவிர்க்கணும். பழங்கள் மற்றும் காய்கறிகள் இருக்கக்கூடிய புழுக்களை கைகளால் எடுத்து அழிக்கணும். இதுக்கு வந்து வேப்பெண்ணெய் வந்து தெளிச்சுக்கலாம். ஒரு லிட்டருக்கு 4 மில்லி தெளிக்கலாம். இல்லைன்னா வேப்பங்கொட்டை சாறு எடுத்து 3% அளவில் தெளிக்கணும். பயிரிடும் முறைகள் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, கத்தரி மற்றும் மிளகாய் 60 சென்டிமீட்டர் இடைவெளியில் நடலாம். தட்டைப்பயிறு போன்ற பயிர் வகைகளை 60க்கு 45 சென்டிமீட்டர் இடைவெளியிலையும், பாகற்காயை 2க்கு 2 மீட்டர் இடைவெளியிலையும், வெங்காயத்தை 15க்கு 10 சென்டிமீட்டர் இடைவெளியிலையும், மரவள்ளி கிழங்க 2 அடிக்கு 2 அடி இடைவெளியிலையும், கிழங்கு வகைகளையும் 2 அடி இடைவெளி விட்டு நம்ம நடணும். நீர் பாசனம் வந்து பார்த்திங்கன்னா கழிவு தண்ணி தானே, அதனால போயிட்டே இருக்கட்டும்னு விடக்கூடாது. நம்ம வந்து பாசன அமைப்பை வந்து முறையாக பராமரிக்கணும். தேவையான அளவு மட்டும் தண்ணீர் போகிற மாதிரி நம்ம வந்து ரொட்டேஷன் பேசிஸில் நமக்கு தண்ணி விடணும் எல்லா பயிருக்கும். மக்கிய சமையலறை கழிவுகளை வந்து கட்டாயம் உரமாக விட்டோம்னா நல்லாவே இருக்கும். நமக்கு பராமரிப்பு எளிதாக இருக்கும். கலப்பு உரத்தை பயிருக்கு 5 கிராம் என்ற விகிதம் நடணும். நட்ட 30, 60 மற்றும் 90வது நாட்களில் போடணும். பயிர் பாதுகாப்பு முறைகள் பார்த்திங்கன்னா எளிதாக பழங்கள் மற்றும் காய்கறிகளில் இருக்கக்கூடிய புழுக்களை கையிலே எடுத்து அழிக்கணும். வேப்பெண்ணெய் தெளிப்பு வந்து பார்த்திங்கன்னா 4 மில்லி அல்லது வேப்பங்கொட்டை சாறு ஏற்கனவே சொன்னதுபடி 3% தெளிச்சாலே போதும். நச்சு மருந்துகள் தயவு செஞ்சு வீட்டு காய்கறி தோட்டத்தில் வந்து தெளிப்பதை தவிர்க்கணும். அங்க முறை பயிர் பாதுகாப்பு பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது வேப்ப எண்ணெய், வேப்பங்கொட்டை சாறு, பஞ்சகாவியா. வீட்டு காய்கறி தோட்டம் அமைக்கிறதுக்கு எளிய உபகரணங்கள் வச்சுக்கிட்டா நல்லது. மேக்சிமம் நமக்கு வந்து மண்வெட்டி இருக்கும், இல்லைன்னா கூட சின்ன சின்ன உபகரணங்கள் இருக்குது. களை கொத்து, கை தெளிப்பான், பூவாளி போன்ற அமைப்புகள் வச்சுட்டா நல்லது. காய்கறிகளை வந்து ஒரு ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி பறிக்காமல் அதுக்கு ஒரு கத்திரிக்கோல் போன்ற அமைப்பு, இல்லைன்னா கத்தியை வச்சு பறிக்கிறது ரொம்ப நல்லது.
ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் அமைத்தலும் அதன் முக்கியத்துவமும் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய மனையியல் தொழில்நுட்ப வல்லுநர் த.மார்கரெட் அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா செல்வி, சரிவிகித ஊட்டச்சத்து பத்தின தெளிவும் நம்மோட உணவு முறை எப்படி இருக்கணும் அப்படின்னும் தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க.
பெரிய ஊட்டச்சத்துக்களும் சிறிய ஊட்டச்சத்துக்களும் என்னென்ன, அதெல்லாம் எந்தெந்த உணவு வகைகள்ல இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
இவங்க சொன்ன மாதிரி வீட்டு தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகளோட ருசி நமக்கு தான் தெரியுமே.
அதுவும் சரிதான். ஆனா இவங்க சொன்னாப்ல கூடுதலா இன்னும் சில காய்கறிகளையும் போட்டு நாம இன்னும் பயனடையணும் புள்ள.
பயிரிடும் முறைகளையும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் முறைகளையும் ரொம்ப விவரமா சொல்லிட்டாங்க. சமையலறை கழிவுகளை பயிர்களுக்கு பயன்படுத்துறது எம்புட்டு நல்லது பாத்தியா?
சரியா சொன்ன. நீ கொடுத்த பலகாரம் எல்லாமே ரொம்ப பிரமாதம். நெய் வெல்லம் எல்லாமே திட்டமா இருக்கு.
அத நீயே அம்மா கிட்ட சொல்லிடு.
அம்மா, பலகாரம் எல்லாமே ரொம்ப பிரமாதம் போங்க. வெண்பா, நாம எல்லாரும் ஒரே மாதிரியான சேலை எடுத்தோம்ல, அதை தான் நீ நாளைக்கு கட்டணும். யாரோட வீட்ல மொத பொங்கல் பொங்குதுன்னு பாப்போம்.
எப்பவும் போல எல்லாரும் பலகாரங்களை எடுத்துக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்துருங்க. அதையெல்லாம் சுவைச்சுக்கிட்டே ஆடி பாடி சந்தோஷமா இந்த திருநாள மறக்க முடியாத நாளா கொண்டாடிடுவோம்.
பாலு பொங்கணும் பழமும் பொங்கணும் பார்த்து பொங்கடியோ, தேனும் பொங்கணும் தினையும் பொங்கணும் சேர்த்து பொங்கடியோ. பாலு பொங்கணும் பழமும் பொங்கணும் பார்த்து பொங்கடியோ, தேனும் பொங்கணும் தினையும் பொங்கணும் சேர்த்து பொங்கடியோ. எங்கும் பொங்கணும் எல்லாம் பொங்கணும் எல்லார் வீட்டிலும் பொங்கல் பொங்கணும். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். பாலு பொங்கணும் பழமும் பொங்கணும் பார்த்து பொங்கடியோ, தேனும் பொங்கணும் தினையும் பொங்கணும் சேர்த்து பொங்கடியோ. முத்து சம்பா அரிசி குத்தி அச்சு வெள்ளம் சேர்த்து வச்சு, முத்து சம்பா அரிசி குத்தி அச்சு வெள்ளம் சேர்த்து வச்சு, பசும்பால ஊற்றி அதில் பொங்கல் வச்சோமே, பசும்பால ஊற்றி அதில் பொங்கல் வச்சோமே. அந்த சூரியருக்கும் சந்திரருக்கும் பொங்கல் வச்சோமே, அந்த சூரியருக்கும் சந்திரருக்கும் பொங்கல் வச்சோமே. பாலு பொங்கணும் பழமும் பொங்கணும் பார்த்து பொங்கடியோ, தேனும் பொங்கணும் தினையும் பொங்கணும் சேர்த்து பொங்கடியோ.
தங்கச்சம்பா நெல்ல குத்தி சீனி சக்கரை சேர்த்து வச்சு, தங்க சம்பா நெல்ல குத்தி சீனி சக்கரை சேர்த்து வச்சு, பசும்பால நெய்ய அதில் ஊத்தி வச்சோமே, அந்த இந்திரருக்கும் சந்திரருக்கும் பொங்கல் வச்சோமே. பசும்பால நெய்ய அதில் ஊத்தி வச்சோமே, அந்த இந்திரருக்கும் சந்திரருக்கும் பொங்கல் வச்சோமே. பாலு பொங்கனும் பழமும் பொங்கனும் பார்த்து பொங்கடியோ, தேனும் பொங்கனும் தினையும் பொங்கனும் சேர்த்து பொங்கடியோ. சீரக சம்பா அரிசி குத்தி தேனும் தீனையும் பாகு வச்சு, சீரக சம்பா அரிசி குச்சி சேனும் தீனையும் பாக்கு வச்சு, திகட்டாத தேன் கலந்து பொங்கல் வச்சோமே, திகட்டாத தேன் கலந்து பொங்கல் வச்சோமே, அந்த மாயவனுக்கும் கண்ணனுக்கும் பொங்கல் வச்சோமே. சீரக சம்பா அரிசி குத்தி தேனும் தீனையும் பாகு வச்சு, திகட்டாத தேன் கலந்து பொங்கல் வச்சோமே, அந்த மாயவனுக்கும் கண்ணனுக்கும் பொங்கல் வச்சோமே. பாலு பொங்கனும் பழமும் பொங்கனும் பார்த்து பொங்கடியோ, தேனும் பொங்கனும் தினையும் பொங்கனும் சேர்த்து பொங்கடியோ. பவள சம்பா அரிசி குத்தி பருப்பு கரும்பு சாறு எடுத்து பக்குவமா பதம் எடுத்து பொங்கல் வச்சோமே, எங்கள் முருகனுக்கு மூன்று பல்லா பொங்கல் வச்சோமே. பவள சம்பா அரிசி குத்தி பருப்பு கரும்பு சாறு எடுத்து பக்குவமா பதம் பார்த்து பொங்கல் வச்சோமே, எங்கள் முருகனுக்கு மூன்று பல்லா பொங்கல் வச்சோமே. பாலு பொங்கனும் பழமும் பொங்கனும் பார்த்து பொங்கடியோ, தேனும் பொங்கனும் தினையும் பொங்கனும் சேர்த்து பொங்கடியோ.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
தை பட்டத்திற்கு ஏற்ற பயறு வகை பயிர்களும் அவற்றின் சிறப்பியல்புகளும். மனிதருக்கு தேவையான புரதச்சத்தினை அளிப்பதில் பயறு வகை பயிர்களின் பங்கு மிக முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு அவனுடைய எடைக்கு தகுந்தாற்போல் நாளொன்றுக்கு 40 கிராமிலிருந்து 65 கிராம் வரை புரதம் தேவைப்படுகிறது. சைவ உணவு உட்கொள்ளும் மக்களுக்கு தேவையான புரதச்சத்து பயறு வகை பயிர்களில் இருந்து மட்டுமே கிடைக்கிறது. தமிழகத்தில் பயறு வகை பயிர்கள் சுமார் 8 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்படுகின்றன. அவற்றில் உளுந்து சுமார் 4.5 லட்சம் ஹெக்டேரில் பயிரிடப்பட்டு சுமார் 3 லட்சம் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. பாசிப்பயறு சுமார் 2 லட்சம் ஹெக்டேரில் பயிரிடப்படுகிறது. இதன் உற்பத்தி திறன் முந்தைய காலகட்டங்களை விட அதிகரித்துள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அதிக விளைச்சல் தரக்கூடிய பூச்சி மற்றும் நோய்க்கு எதிர்ப்பு தன்மை கொண்ட புதிய ரகங்களை விவசாயிகள் பயிரிடுவதே ஆகும். எனவே விவசாயிகளுக்கு பருவத்திற்கு ஏற்ற அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை தேர்வு செய்வதற்கு அதை பற்றிய விவரங்கள் அறிவது அவசியமானதாகும். முதலில் உளுந்து பயிரில் வம்பன் 8 ரகத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம். இதன் வயது 65 முதல் 70 நாட்கள். இதன் விளைச்சல் சராசரியாக ஹெக்டருக்கு 900 கிலோ, மானாவாரியில் ஹெக்டருக்கு 988 கிலோ, இரவையில் ஹெக்டருக்கு 871 கிலோ. இதன் சிறப்பியல்புகள் ஒத்த முதிர்ச்சியடையும் தன்மையுடையது, தீர்மானமான வளர்ச்சி, வெடிக்காத காய்கள், மஞ்சள் தேமல் நோய்க்கு எதிர்ப்பு தன்மை கொண்டது, இலை சுருட்டு நோய் மற்றும் சாம்பல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டது, அதிகம் மாவு காணும் திறன் கொண்டது. அடுத்து வம்பன் 9 ரகம். இந்த ரகம் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் ஒடிசா ஆகிய மாநிலங்களில் நெல் தரிசில் பயிரிட ஏற்றது. இதன் வயது சுமார் 70 முதல் 75 நாட்கள். சராசரியாக ஹெக்டருக்கு 1230 கிலோ வரை விளைச்சல் தரவல்லது. மானாவாரியில் ஹெக்டருக்கு 865 கிலோவும் இரவையில் ஹெக்டருக்கு 940 கிலோவும் தரவல்லது. இதன் சிறப்பியல்புகள் ஒத்த முதிர்ச்சியடையும் தன்மை, தீர்மானமான வளர்ச்சி, வெடிக்காத காய்கள், மஞ்சள் தேமல் நோய்க்கு எதிர்ப்பு தன்மை கொண்டது, இலை சுருட்டு நோய் மற்றும் சாம்பல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டது, அதிகம் மாவு காணும் திறன் கொண்டது. அடுத்து வம்பன் 11 ரகம் பற்றி அறிந்து கொள்ளலாம். இதன் வயது 70 முதல் 75 நாட்கள். விளைச்சல் சராசரியாக ஹெக்டருக்கு 896 கிலோ. மானாவாரியில் ஹெக்டருக்கு 865 கிலோவும் இரவையில் ஹெக்டருக்கு 940 கிலோவும் தரவல்லது. இதன் சிறப்பியல்புகள் என்னென்ன?
ஒத்த முதிர்ச்சி அடையும் தன்மை, தீர்மானமான வளர்ச்சி, மஞ்சள் தேமல் நோய்க்கு எதிர்ப்பு தன்மை கொண்டது. இலை சுருட்டு நோய் மற்றும் சாம்பல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டது. அதிகம் புரதம் மற்றும் மாவு காணும் திறன் கொண்டது. ATD 6. இந்த ரகம் சுமார் 65 முதல் 70 நாட்கள் வயதுடையது. விளைச்சல் ஹெக்டருக்கு சராசரியாக 741 கிலோ கொண்டது. ஒத்த முதிர்ச்சியடையும் தன்மை கொண்டது. தீர்மானமான வளர்ச்சி, சாம்பல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டது. அதிக புரதம் அதாவது 21.6% கொண்டது. அடுத்து KKM 1. இதன் வயது 65 முதல் 70 நாட்கள். சராசரியாக ஹெக்டருக்கு 607 கிலோ விளைச்சல் கொண்டது. ஒத்த முதிர்ச்சியடையும் தன்மை கொண்டது. தீர்மானமான வளர்ச்சி, சாம்பல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டது. அதிக புரதம் கொண்டது. பாசிப்பயறு. இதில் ATD 3. இந்த ரகம் சுமார் 65 முதல் 70 நாட்கள் வயதுடையது. ஹெக்டருக்கு சராசரியாக 500 கிலோ விளைச்சல் தரவல்லது. இதன் சிறப்பியல்பு நெல் தரிசுக்கேற்ற ரகமாக இருக்கிறது. வம்பன் 4. இது 65 முதல் 70 நாட்கள் வயது கொண்டது. சராசரியாக ஹெக்டருக்கு 1250 கிலோ விளைச்சல் தரக்கூடியது. அதிக விளைச்சல் மற்றும் பல முறை பூக்கும் தன்மை கொண்டது. மஞ்சள் தேமல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டது. இலை சுருட்டு நோய் மற்றும் சாம்பல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டது. எனவே விவசாயிகள் தங்கள் பகுதிக்கேற்ற இந்த பயிர்கள் மற்றும் ரகங்களை தேர்வு செய்து பயிரிட்டு பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
ஊர் ஓரம் கதிரறுத்து உரளு போல கட்டு கட்டி தூக்கி விடும் பண்ணையாரே, தூரக்களம் போய் சேர, தூரக்களம் போய் சேர. வண்ண வண்ண கலம் செதுக்கி ஏலேலம்பா ஏலோ, வாட சம்பா கட்டடிச்சோம் ஏலேலம்பா ஏலோ. வண்ண வண்ண கலம் செதுக்கி ஏலேலம்பா ஏலோ, வாட சம்பா கட்டடிச்சோம் ஏலேலம்பா ஏலோ. வண்டிக்குத்தான் நெல்லலக்க ஏலேலம்பா ஏலோ, அவன் வள்ளால தேடுறானே ஏலேலம்பா ஏலோ.
வண்டிக்குத்தான் நெல்லலக்க ஏலேலம்பா ஏலோ, அவன் வல்லால தேடுறானே ஏலேலம்பா ஏலோ. வண்ண வண்ண கலம் செதுக்கி ஏலேலம்பா ஏலோ, அடவாட சம்பா கட்டடிச்சோம் ஏலேலம்பா ஏலோ. சின்ன சின்ன கலம் செதுக்கி ஏலேலம்பா ஏலோ, சிவப்பு சம்பா கட்டடிச்சோம் ஏலேலம்பா ஏலோ. சீமைக்குத்தான் நெல்லலக்க ஏலேலம்பா ஏலோ, அவன் சீரால தேடுறானே ஏலேலம்பா ஏலோ. சின்ன சின்ன கலம் செதுக்கி ஏலேலம்பா ஏலோ, சிவப்பு சம்பா கட்டடிச்சோம் ஏலேலம்பா ஏலோ. சீமைக்குத்தான் நெல்லலக்க ஏலேலம்பா ஏலோ, அவன் சீரால தேடுறானே ஏலேலம்பா ஏலோ. வண்ண வண்ண கலம் செதுக்கி ஏலேலம்பா ஏலோ, வாடன் சம்பா கட்டடிச்சோம் ஏலேலம்பா ஏலோ. ஓடையிலே அறுப்பறுத்து ஏலேலம்பா ஏலோ, ஒழுங்கொழுங்கா கட்டு கட்டி ஏலேலம்பா ஏலோ. கடைசி கட்டு தூக்கும் போது ஏலேலம்மா ஏலோ, அவ கண்ண கண்ண காட்டுறாண்டி ஏலேலம்மா ஏலோ. ஓடையிலே அறுப்பறுத்து ஏலேலம்மா ஏலோ, ஒழுங்கொழுங்கா கட்டு கட்டி ஏலேலம்பா ஏலோ. கடைசி கட்டு தூக்கும் போது ஏலேலம்மா ஏலோ, அவ கண்ண கண்ண காட்டுறானே ஏலேலம்பா ஏலோ. வண்ண வண்ண கலம் செதுக்கி ஏலேலம்பா ஏலோ, வாடன் சம்பா கட்டடிச்சோம் ஏலேலம்பா ஏலோ. சங்கு போல நெல் விளையும் ஏலேலம்பா ஏலோ, சமுத்திரம் போல் போரேறும் ஏலேலம்பா ஏலோ. முத்து போல நெல் விளையும் ஏலேலம்மா ஏலோ, சாட்டையை போல் கதிஜேறும் ஏலேலம்மா ஏலோ. சங்கு போல நெல் விளையும் ஏலேலம்மா ஏலோ, சரித்திரம் போல் பத்திரம் போல் போரேறும் ஏலேலம்மா ஏலோ.
முத்து போல நெல் விளையும் ஏலேலம்மா ஏலோ, சாட்டையை போல் கதிர் சாயும் ஏலேலம்மா ஏலோ, வண்ண வண்ண கலம் செதுக்கி ஏலேலம்பா ஏலோ, வாட சம்பா கட்டடிச்சோம் ஏலேலம்பா ஏலோ. முத்து போல நெல் விளையும் ஏலேலம்மா ஏலோ, சங்கு போல நெல் விளையும் ஏலேலம்மா ஏலோ, காலொடிஞ்ச கோழி குஞ்சி ஏலேலம்மா ஏலோ, அவன் கருவுராண்டி ஜாமத்திலே ஏலேலம்மா ஏலோ, அவன் காலு கறி வைக்கலன்னு ஏலேலம்மா ஏலோ, அவன் கருதுராண்டி ஜாமத்திலே ஏலேலம்பா ஏலோ.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.